ஏய் குடு வஸ்தான் குடு.
வாங்கிட்டு வந்து முடியும். ஏன் ஏன் அழகா காட்டுறீங்க?
நல்லா காத்தடிக்குது.
ம், மேலே நல்லா காற்று. இவ்வளோ நேரம் நல்லா காற்றடிக்குது சார். நிழல் பாருங்க, மேகமூட்டம் எங்கே இருக்குது, அந்த அந்த இடத்துல நிழல் இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா?
ஆ.
இந்தந்த இடத்துல மட்டும் நிழல், மேகம் மேகம் இருக்கிற இடத்துல மட்டும். இந்த அந்த இடத்துல மட்டும் மேகம் இருக்குங்களா, அதுக்கு நேரில்.
ம். கொஞ்சம் கொஞ்சமாக கிட்டத்தட்ட.
ம்.
சார் நல்லா இருக்கா?
அருமை அருமை அருமை.
உங்க கூட ரெண்டு பேரும் போட்டது மாதிரி
ம்.
வீடியோ போடுறாரு சார்.
நம்மள எதனா டேமேஜ் பண்ணிட்டு போவாங்க சார்.
ஒரு
அது எப்படி இப்போ நான் இடத்துல
அப்படியே இருங்க. ஆ, இது சூப்பர். இல்ல, இது வந்து இங்க நீ உள்ள வரணுமா?
ஆமா.
சரி, உள்ள நில்லு.
நானும் தானே திட்டிருந்தேன். போன வாட்டி எனக்கு அவன் நான் தான் கேட்டுக்கினே வந்தேன், எவனா ரெண்டு பேர் இருக்காங்களா மேலே அப்படின்னு.
பேக்கில்.
ஏய், கூட பண்ணலாம், உள்ள போலாம், உள்ள போலாம். நம்ம இல்லைனாலும் போட போறோம். அப்படியா? இல்ல இல்ல, கூட போற மாதிரி இருக்காங்க. டக்குனு எழுந்துக்கிறாங்க. அப்புறம் நம்ம இருந்த வரைக்கும் போடல.
கட்டிட்டே வாவேன்.
ஆமாம் சார், ஆமாம் சார், அங்கே போய்.